ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் இருக்கீங்களா? CAPTAIN GPM YouTube சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா அனிமேட்டட் வீடியோஸ், இந்த கார்ட்டூன் சைஸ் வீடியோஸ், இந்த அவதார்னு சொல்கிறாங்கல்ல, அது மாதிரி எப்படி நம்ம க்ரியேட் பண்ணுறது, நம்ம சொந்த வாய்ஸு, ப்ளஸ் நம்ம கொடுத்து நம்மளுடைய மியூசிக்கு, பேக்ரவுண்ட் சேஞ்சு, இந்த மாதிரி எல்லாமே எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நான் ஏற்கனவே ஒரு வீடியோ க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன், ப்ளே பண்ணி பார்ப்போம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் வரீங்களா? CAPTAIN GPM YouTube சேனலுக்கு மீண்டும் உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேன்.
பார்த்தீங்களா? இதே மாதிரி உங்களுக்கு தேவையான இப்படி சோகமாக இல்லை கோபமாக இல்லை மகிழ்ச்சியாக இந்த மாதிரி கூட அதோடைய ஃபேஸோட சேஞ்சையும் நம்ம மாற்றிக்கலாம், பேக்ரவுண்டையும் மாற்றிக்கலாம். அதுக்கு நல்ல ஒரு அப்ளிகேஷன் தான் இந்த விமி. இந்த விமி அப்ளிகேஷன் வந்து உங்களுக்கு ப்ளே ஸ்டோர்லேயே ஃப்ரீயாகவே கிடைக்கும். இப்போ நம்ம அந்த அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணிட்டோம். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் நமக்கு லாகின் பண்ண சொல்லி ஏதாவது ஒரு ஆப்ஷன் கேட்குது. நீங்கள் எதை வேணாலும் பண்ணலாம், இல்லைனா பண்ணாமல் வேணால் டேரெக்டாகவும் பண்ணலாம். இல்லாட்டி புதுசாக ஒரு யூசர் நேம் பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணலாம். இது சோசியல் மீடியா மாதிரி, இல்லை தேவையில்லாட்டி விட்ருங்க. இப்போ இதில் பாருங்கள் இருக்குது கேரக்டர் பற்றில, அந்த கேரக்டர் உங்களுக்கு எது தேவையோ அதை நீங்கள் டச் பண்ணி நீங்கள் சொந்த வாய்ஸ் கொடுக்கலாம். இப்போ நம்ம ஒரு கேரக்டர் இதை வந்து டச் பண்ணுறோம். டச் பண்ணதுக்கப்புறம் அந்த பேக்ரவுண்டில் அந்த இங்கே இந்த ஃபோட்டோ இங்கே இது மாறி சேஞ்ச் ஆகும். இப்போ இது வந்து செலக்டிங்கில் இருக்குது. இப்போ இது உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் அதை டச் பண்ணி ஓகே கொடுங்க. ஓகே கொடுத்ததுக்கப்புறம் பேக்ரவுண்டில் அது வந்து அந்த கேரக்டர் உங்களுக்கு வந்துடும். பாருங்கள், இப்போ அந்த கேரக்டர் உங்களுக்கு பேக்கில் வந்துருச்சு. வந்ததுக்கப்புறம் பேக்ரவுண்ட் இமேஜ் இருக்குதுல்ல, இந்த இமேஜ் நம்ம சேஞ்ச் பண்ணோம் அப்படின்னா அந்த ஐக்கான் நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி இமேஜ் காட்டும். இது உங்களுக்கு எது தேவையோ நீங்கள் அதை டச் பண்ணி இது பண்ணிக்கலாம், மாற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் வந்து ஃபோட்டோ எடுத்து ஒரு இமேஜ் டச் பண்ணலாம். இல்லை உங்களுடைய கேலரியில் உள்ள கூட இந்த ஃபோட்டோ டச் பண்ணி கேலரியில் உள்ள ஃபோட்டோஸையும் நம்ம இம்போர்ட் பண்ணிக்கலாம். சரி, இந்த இப்படி ஒரு இது வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இது வந்து ஸ்ட்ரைட்டாக பார்த்த மாதிரி இருக்குல்ல, ஸ்ட்ரைட்டாக பார்த்த மாதிரி இருக்கிறதுக்கு நம்ம வந்து என்ன பண்ணணும், கொஞ்சம் அங்கிட்டு இங்கிட்டு திருப்பிக்கலாம், எப்படி வேணாலும் திருப்பலாம். அதுக்கு நீங்கள் அங்கிட்டு இங்கிட்டு திருப்பணும் அப்படின்னா வந்து நீங்கள் ஒரு ஸ்க்ரீனில் வந்து ரெண்டு கையை வச்சு இப்படி இழுத்தீங்க அப்படின்னா அப்படியே அந்த இது கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். சரி, இப்போ இது நான் செலக்ட் பண்ணியாச்சு. செலக்ட் பண்ணதுக்கப்புறம் இந்த இப்போ நம்ம செலக்ட் பண்ணிட்டோம். செலக்ட் பண்ணதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இந்த இது இருக்குல்ல, இதை நீங்கள் டச் பண்ணுங்க. டச் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், உங்களுக்கு வந்து இந்த ஐக்கான் காட்டு பாருங்க, எப்படி வந்து இதை நம்ம மூவ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வந்து அதை சுருக்கிக்கலாம், பெருசாக ஆக்கிக்கலாம், சின்ன ஆக்கிக்கலாம். அதே மாதிரி கொஞ்சம் இப்போ திருப்பியும் வச்சுக்கலாம், எப்படி வேணாலும் உங்களுக்கு தேவை அட்ஜஸ்ட் பண்ணி மாற்றி வச்சுக்கலாம். அப்புறம் வந்து இந்த பாருங்கள் கேரக்டருடைய இது எப்படின்னா கோபமாக, சந்தோஷமாக, இந்த மாதிரி இது இருக்குது, ரொம்ப இது இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு காட்டும் செல்ஃபி மாடலு, I love சொல்கிற மாதிரி, இந்த மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா கையில் பூ வச்சு நம்ம I love சொல்லலாம். இல்லை ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி அப்படின்னா அது செல்ஃபி மாடலு அப்படின்னு நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப வித்தியாச வித்தியாசமான இதெல்லாம் இருக்கும். டான்ஸ் ஆடுறது அது இதுன்னு சொல்லிட்டு ரொம்ப இருக்குது. சரி, இப்போ நம்ம ஒன்றை வந்து சும்மா செக் பண்ணி பார்ப்போமே. இப்போ இது வந்து நான் கோபமாக உள்ளதை டச் பண்ணிட்டேன். ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நான் கோபமாக உள்ளதை இங்கே டச் பண்ணியாச்சு. டச் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் இங்கே இருக்கிற வாய்ஸ் ஐக்கான், இந்த வாய்ஸ் ஐக்கானை நீங்கள் டச் கொடுங்க. டச் கொடுத்ததுக்கப்புறம் இங்கே பாருங்கள், உங்களுக்கு அந்த மைக் சிம்பிள் வந்துருக்கு. இந்த மைக் சிம்பிளை நீங்கள் அழுத்தி பிடிச்சிட்டு பேசிட்டு அதோட அதை ரெக்கார்ட் ஆயிரும். இது வந்து ஸ்பீடு, சரி இருக்கட்டும், நான் அப்புறம் சொல்கிறேன். இப்போ நான் வந்து அந்த வாய்ஸ் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுறேன். ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு பேசி நான் விட்டுட்டேன். விட்டதுக்கப்புறம் பாருங்கள், அன்றைக்கி நீங்கள் ப்ளே பண்ணி பார்க்கணும் அப்படின்னா ரிவ்யூ பாருங்கள் அப்படின்னா அந்த பச்சை பட்டன் இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள்.
ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
அப்படின்னு வந்துட்டு போச்சு. பார்த்து அது வந்து நம்ம கொஞ்சம் கோபமாக உள்ள மாதிரி இருந்தது, அதனால் அதை நம்ம பேசிட்டோம். அந்தந்த கேரக்டருக்கு தகுந்த நம்ம அந்தந்த டயலாக் கொடுக்கணும். சரி, இது வந்து ஸ்பீடாகவும் அந்த வாய்ஸ் ஸ்பீடு வாய்ஸ் ஸ்லோ அப்படி பண்ணுறதுக்கு தான் அந்த கீழே இருக்கிறதுல இந்த இதை நீங்கள் ரொம்ப இங்கே இழுத்து வச்சிட்டீங்க ரொம்ப ஸ்லோவாக வரும், ரொம்ப கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஸ்பீடாக வரும். மீடியமாக வச்சிங்க அப்படின்னா நார்மலாக உங்களுக்கு சவுண்டு கேட்கும். அதே மாதிரி உங்களுக்கு இது இப்போ இது வந்து சேவ் ஆயிடுச்சு. ஷேர் பண்ணணும் அப்படின்னா நம்ம இந்த ஷேர் பட்டன் பதிலாக ஷேர் பட்டன் நீங்கள் டச் பண்ணி உங்களுக்கு எதில் வேணாலும் ஷேர் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு இது வாய்ஸ் ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கனால நம்ம வந்து அதை வந்து ஷேர் பண்ண முடியாது. நம்ம இப்போ ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கனால இந்த ஆப்ஷன் நமக்கு கிடைக்கல. நீங்கள் அதை டச் பண்ணீங்க அப்படின்னா எல்லாத்துலேயும் ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, அது இது எல்லாம் எதில் வேணாலும் நம்ம ஷேர் பண்ணிக்கலாம். சரி, நீங்கள் அடுத்து வேறு ஒரு கேரக்டர் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இதை டச் பண்ணி திரும்ப இங்கே இதை மாற்றிக்கலாம். இது இருக்குது, கையில் பூ வச்சுருக்காங்க. இதை வந்து நம்ம எப்படி வேணாலும் திருப்பி வச்சுக்கலாம். எப்பவுமே வந்து நம்ம திருப்பணும் அப்படின்னா நம்ம கையை ரெண்டு விரலையும் வச்சு அங்கிட்டு எப்படி வேணாலும் திருப்பிக்கலாம், மூவ் பண்ணிக்கலாம், பெருசாகிக்கலாம், சுருக்கிக்கலாம், அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இல்லாட்டி இந்த வேறு கேரக்டர் தேவைப்படுது அப்படின்னா இந்த மேலே இருக்கிறதுல மண்டை பட்டன் இது அந்த இது அதை நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா மெயின் பேஜ் வந்துடும். மெயின் பேஜ் வந்ததுக்கப்புறம் லேடிஸ் தேவைப்படுது அப்படின்னா லேடிஸ் டச் பண்ணீங்க அப்படின்னா இவங்க லோட் ஆகிட்டு இருக்குது. இந்த லோட் ஆகி முடிஞ்சுச்சு அப்படின்னா இந்த லேடிஸ் கேரக்டர் நமக்கு பேக்ரவுண்டில் வந்துடும். வந்ததுக்கப்புறம் நம்ம அதே மாதிரி முன்னாடி எப்படி பண்ணமோ அதே மெத்தடில் பண்ணி நம்ம ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணிக்கலாம், என்ஜாய் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம CAPTAIN GPM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு புதிய தகவலோடு சந்திப்போம்.